Welcome to Tamil food masala. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பைனாப்பிள் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அன்னாச்சி பழம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அன்னாச்சி பழத்துடைய ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோல் சீவிக்கலாம். தோல் சீவும் பொழுது ரொம்ப மெல்லிசாக சீவாதீங்க, கொஞ்சம் சதையோடு சேர்த்து சீவுங்க. அன்னாச்சி பழத்தில் அந்த முள் மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம தோலை வந்து கொஞ்சம் சதையோடு சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அன்னாச்சி பழத்தில் ஓரளவுக்கு முள் இல்லாமல் நான் தோலை நல்லா சீவி எடுத்துட்டேன். நான் வந்து இப்போ ஒருத்தர் குடிக்கிற அளவுக்கு தான் நான் ஜூஸ் போட போகிறேன். அதுக்காக நான் பாதி பைனாப்பிள் தான் நான் இப்போ எடுத்துக்க போகிறேன். நான் பைனாப்பிளை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு அரைப்பழம் எலுமிச்சம்பழம் வந்து நான் சாறு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேன். சர்க்கரை வேண்டாம்னு நினைக்கிறவங்க தேன் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 7 ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஜூஸ்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், பைனாப்பிள் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடிகட்டி யூஸ் பண்ணி நம்ம ஜூஸை வடிகட்டிட்டா போதும். ஜூஸ் வந்து வடிகட்டியாச்சு. இப்போ தேவையில்லாத அந்த சக்கையை தூக்கி போட்டு நம்ம ஜூஸை வந்து கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். பைனாப்பிள் ஜூஸ் வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு பழ ஜூஸ்லாம் குடிக்கிறது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும். இந்த சம்மர் டைமுக்கு உங்களுக்கு என்ன பழம்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் ஜூஸ் போட்டு அப்பப்போ குடிச்சிட்டு வாங்க. இந்த பைனாப்பிள் ஜூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.